வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் தடிவீரையன் கோவில் மேலத்தெருவில் அருள் தரும் அன்னை தேவி ஸ்ரீ சுந்தராட்சி அம்பாள், அருள்மிகு ஸ்ரீ சுடலைமாட சுவாமி, ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ பிரம்மசக்தி அம்மன் திருக்கோவில் கொடை விழா இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி வரை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை எட்டு மணிக்கு பால்குடம் வீதி உலா, ஒன்பது மணிக்கு சிறப்பு ஹோமம், பனிரெண்டு மணிக்கு அம்பாளுக்கு சிறப்பு ஹோமம், அபிஷேகம், அலங்காரம் மற்றும் மதிய கொடை, தீபாராதனை, சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. மாலை ஐந்து மணிக்கு காமாட்சியம்மன் கம்பாநதியிலிருந்து கிரகக்குடம், பூச்சட்டி, காளி அலங்கார வீதி உலா நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு படப்பு பூஜை, சுடலைமாட சுவாமி வேட்டைக்கு செல்லுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஆறு மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
மூன்றாவது முனிவருக்கு தூண்டி விட்ட உடனே புத்து போல் தோன்றுகிறார். பார்வதியுடைய முந்தானையில் ஒவ்வொன்று வைத்தது. குடங்கள் வைத்தவுடனே பார்வதிக்கு முந்தானை கனமாக இருந்தது. குழந்தை வைத்து விட்டது என்று கூட்டி பிடித்து கொண்டு வந்து பார்த்தார். குழந்தை அழுதாள் பார்வதி. உடனே பகவான் பிரம்மனை அழைத்து அந்த குழந்தைக்கு ஒப்படைத்து சொன்னார். பிரம்மா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.